Hi guys, welcome to maninila YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் ரத்தம் ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்கிற பெண்கள் வந்து இந்த சூப் செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, கீரை முருங்கைக்கீரை இந்த மாதிரி குச்சியோடையே எடுத்து வச்சுக்கணும். 4 வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படியே ஒன்று பாதியமாக நச்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இப்படி நச்சிட்டு இப்போது ஒரு கிண்ணத்தில் வந்து கீரை போட்டணும். அப்படி கீரையை போட்டுட்டு இந்த நச்சு வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இதை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போது இதில் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். போதும், இந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம்.
Okay ma'am.
ஓகேவா? இதை வந்து இப்போ என்னென்னா தட்டு போட்டு மூடி வைக்கக்கூடாது, கசப்பு எடுக்கும். அதனால் இப்படி திறந்து மூடு கொதிக்க வைக்கணும். இப்போது நல்லா வந்து கொதிச்சிருச்சு, சரிங்களா? அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி குடிக்க போகிறோம். இப்போ தான் நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான உப்பு வேணுன்னா கொஞ்சோண்டு இதில் வந்து உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து குடிச்சிக்கலாம். இதை நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சிட்டு வரோம் அப்படின்னா ஹீமோக்ளோபின் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.